படிப்படியாக நம் உள்ளத்திலே இறைவனை காண வேண்டும். நம்முடைய உள்ளத்தை இறைவனுக்கு
பாலந்தனை அறுத்தார்கள் பாலாரியின் கரையில் கோவந்தனை ஆழ்வார் திருக்கேதீஸ்வரத்தானே. எங்களுடைய நாடு.
அரோகரா எம்பெருமானுடைய அந்த வானுயர்ந்த தேர் அடியார்கள் புடைசூழ.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காலைக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணம் keerimalai இருக்கிற நகுலேஸ்வரர் ஆலயத்தில் வந்தாங்க. இன்றைக்கு வந்து சிவராத்திரி. இன்றைக்கு வந்து நகுலேஸ்வரர் ஆலயத்தில் வந்து தேர் திருவிழா இடம்பெறது. போன முறை அதுக்கு முதல் முறையெல்லாம் காணொலி படுத்தி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த முறையும் வந்து என்ன மாதிரி நடக்குன்றதை காணொலி படுத்தி போட்டு தான் வந்திருக்கிறோம். உள்ள வந்து பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. அப்படியே தொடர்ந்து நடக்கிற நிகழ்வு, சாமி வெளியில வந்து ரதத்தில் ஏறி சுற்றி வர நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாரும் காணொலி புதுசாக பார்க்குறீங்களா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதே மாதிரி காணொலி தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, நாங்கள் இப்போ keerimalai நகுலேஸ்வரத்துக்கு வந்துட்டோம். இங்கே உள்ள வந்து பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. இங்கே வந்து மக்கள் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து ரதங்கள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. மூன்று ரதங்கள் வந்து ரெடியாக இருக்குது. முன்னுக்கு வந்து பிள்ளையாருக்குரியது பாருங்க, நான் ரெடியாக வச்சுக்கணும். தேங்காய்கள் எல்லாம் வேண்டி ரெடியாக வச்சுக்கணும். நடுவுக்கு பார்த்தீங்கன்னா சிவனுக்குரிய ரதம். இங்கே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கின்ற ரதங்கள் பாருங்க. உங்களை அப்படி தொடர்ந்து காட்டிக்கொள்கிறோம். அப்படியே தொடர்ந்து அப்படியே என்ன மாதிரி நடக்க போகுது சகல விஷயங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ரதம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். வளமையாக இருக்கும் பார்க்க இங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். மக்கள் எல்லாமே கொண்டு வந்து தேங்காய் எல்லாம் வச்சு கொண்டிருக்கணும். அதை முன்னுக்கு வந்து உடையக்கூடிய மாதிரி தேங்காய்கள் வந்து வச்சு கொண்டிருக்கணும். ஒரு நேத்தியரோட வந்து கொண்டு வந்து தேங்காய்கள் வச்சு கொண்டிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னால் ஒரு குட்டி ரதம் இருக்குது. அதையும் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இடையங்காலி பக்கங்களில் நிறைய கடைகள், கடை தொகுதிகள் வளமையாக போடுற விஷயங்கள் தானே. கடை தொகுதிகள் வந்து இருக்கும். ஏன்னா கோயில்கள் வந்து இந்த ஐஸ்கிரீம் கடைகள் அது எல்லாமே இருக்கும். அந்த கடை தொகுதிகள் எல்லாமே இருக்குது. உள்ளே வந்து பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. இப்போ உள்ள என்ன மாதிரி இருக்க போதுன்றதை தொடர்ந்து சாமி வெளியில் வர்றதுலேருந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ தான் உள்ளே போய் கொண்டிருக்கணும். உள்ள பூசை நடந்து கொண்டிருக்குது. உள்ளே போய் கொண்டிருக்கணும் பாருங்களேன். தான் இதில் வெளியில் முகப்பு அப்படி உங்களுக்கு கோபுரத்தையும் காட்டிக்கொள்கிறேன். நகுலேஸ்வரர் ஆலயத்தில் கோபுரத்தையும் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. ஓகே, இப்படியே நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து வந்து காணொலியை பார்த்து கொண்டு மறக்காமல் லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் காணொலியை பார்த்தீங்கன்னா ஒரு இதாக இருக்கும். அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நகுலேஸ்வரத்தை பற்றி கோயிலை பற்றி போட்டு உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நீங்கள் வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஐந்து ஈச்சரங்களில் ஒன்றாக வந்து nakulechcharam இருக்குண்டு. அதை அதன் சிறப்புகளை பற்றி இது வந்து பார்த்தீங்கன்னா மும்மொழியிலையும் வந்து போட்டிருக்குது. யார் வந்தாலும் வாசிக்கக்கூடிய மாதிரி மும்மொழியிலையும் போட்டிருக்குது. நீங்கள் இதில் பார்த்து வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உள் பூசைகள் எல்லாமே முடிஞ்சு வந்து சாமியை வந்து வெளியில கொண்டு வரணும். நிறைய மக்களும் வந்து அப்படியே வெளியில வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. தொடர்ந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சாமி ரதத்துல ஏறி கொண்டு போற எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். நல்ல மங்கள வாத்தியம் முழங்க நகுலேஸ்வரநாதனை வந்து வெளியில கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. முன்னுக்கு பாத்தீங்கன்னா பிள்ளையார் அழைச்சு கொண்டு வரணும், பின்னாலதான் சிவனை கொண்டு வரணும் பாருங்க. ஓகே, மேல பாத்தீங்கன்னா சிவன் அழை அங்கே பாத்தீங்கன்னா சிவன் அழைச்சு கொண்டு வரணும் பாருங்க. இங்கால முருகன் வள்ளி தெய்வானை, பிள்ளையார் முருகன் வள்ளி தெய்வானை, அதோட வந்து சிவனை வந்து அழைச்சு கொண்டு வரணும். மலர்கள் தூவி வந்து அழைச்சு கொண்டு வர மக்கள், நிறைய மக்கள் வந்து நிக்கணும் பாருங்க. நல்ல ஒரு மலர் அலங்காரங்களோட வந்து அழைச்சு கொண்டு வரணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து ரதத்துல ஏறி அவர் வந்து திருத்தலத்தை வந்து வலம் பெறுவார். நீங்க அந்த ரதோற்சவ நிகழ்வை வந்து அப்படியே தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய மக்கள் அப்படியே வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும் பாருங்க. இப்படி நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே என்ன மாதிரின்றதை நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் வந்து மக்கள் இல்லாத மாதிரி இருந்தது, இப்ப வந்து நிறைய மக்கள் வந்து வந்திருக்கணும்.
பாக்கைக்கு வந்து உண்மையில நல்ல ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, ஒரு மக்கள் வெள்ளத்துல வந்து மிதந்து வர்ற மாதிரியே இருக்குது. பாருங்களேன், பக்தர்கள் அந்த தோல்ல வந்து தாங்கி கொண்டு வரினோம். அது பாக்கைக்கு வந்து ஒரு மக்கள் வெள்ளத்துல மிதந்து வர்ற மாதிரியே இருக்குது. நல்ல ஒரு மஞ்சள் கலர் பூ அலங்காரங்களோட நல்ல அழகாகவே இருக்கு. நீங்க எல்லாரும் பார்த்து கொண்டிருப்பீங்கள். பாருங்க, sivan பார்வதியை காட்டுறேன். அப்படியே பின்னால வந்து கோபுரத்தோட அப்படியே முன்னுக்கு வந்து சாமி வரைக்க பாக்கே உண்மையிலே வந்து நல்ல ஒரு அழகா இருக்கு. நிறைய மக்கள் இங்காலையும் பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் மங்கள வாத்தியங்களும் வந்து முழங்கி கொண்டிருக்குது. எக்கச்சக்கமான மக்கள் வந்து நிக்கணும். மெது மெதுவா வந்து நகர்ந்து நகர்ந்து ரதத்தை நோக்கி கொண்டு வந்து கொண்டிருக்க நம் சாமிகளை. பிள்ளையார், முருகன், வள்ளி தெய்வானை, உமாதேவி, sivan உம் உமாதேவியாரும் வந்து மூன்று இதுல வந்து கொண்டு வந்து வைக்கிறோம். முதலாவதா வந்து பிள்ளையாரை கொண்டு போய் நம்ம எப்பவுமே வந்து முதல் முதல்ல வந்து பிள்ளையார் தான் கொண்டு போகணும். பிள்ளையாரை கொண்டு வரணும் பாருங்க. அவர் அந்த முதலாவது ரதத்துக்கும், அடுத்து வந்து sivan ஐ வந்து ரெண்டாவது ரதத்துக்கு கொண்டு போயினோம் பாருங்க. அப்படி இதால சுத்தி தான் கொண்டு போயினோம் பாருங்க. அடுத்து வந்து முருகன் வள்ளி தெய்வானையை கொண்டு போயினோம் பாருங்க. இரண்டாவதாக வந்து முருகன் வள்ளி தெய்வானையை கொண்டு போயினோம். பக்தர்கள் எல்லாருமே தொட்டு கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்ததான் sivan பார்வதி பாருங்க. அப்படியே sivan பார்வதியை கொண்டு வருகிறோம்.
இந்த திருக்கோயிலை எழுந்தருளி வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கின்ற இந்த புண்ணியமான திருநாளிலே இந்த ரதபவனி மிக மிகையாக நடைபெற இருக்கிறது. அங்கே சோமஸ்கந்த மூர்த்தியாக எம்பெருமான் அந்த திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார்.
எல்லாம் அரோகரா அரோகரான்னு ஒரு முழக்கத்தோட வந்து sivan பார்வதியை வந்து ரதத்தை நோக்கி கொண்டு போயினோம்.
மிக விமர்சையான ஒன்றாக நடைபெறுகிறது. இந்த வேளையிலே நாம் இந்த ஆலயத்திலே புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
இறைவனின் அழைப்பு இல்லாமல் ஆலயத்திலே நாங்கள் வந்துவிட முடியாது. இந்த பொழுது இந்த காலை நேரத்திலே இந்த நடுவாணியை காண்பது என்பது இந்த மனித பிறவி நாம் எடுத்த பிறவியினுடைய பயன் பெற்றுவிட்டோம் என்று எண்ண தூண்டுகிறது. அப்பர் சுவாமிகள் தில்லை மாநகரத்திலே எழுந்தருளியிருக்கிற ஆனவெல்லாம் தில்லைக்கூத்தனாக இருக்கிற நடராஜ பெருமானை கண்டு சேவிக்கின்ற பொழுது அந்த எல்லையில்லாத பரம்பொருளாக இருக்கின்ற ஆடவெல்லாம் தில்லைக்கூத்தனுடைய அழகை பார்க்கிறார். எல்லையில்லாத அழகு, மாசற்ற அழகு. அந்த அழகை பார்த்தவுடனே திருமுறையிலே பதிவு பதிவு செய்கின்றார். குனித்த உருவமும் கொவ்வைச் செவ்வாயில் குமன் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியும் பால் வெண்ணேறும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே என்று அப்பர் சுவாமிகள் அந்த தில்லையிலே எழுந்தருளியிருக்கின்ற ஆரவெல்லாம் தில்லைக்கூத்தனை கண்டு சேவிப்பதற்கு இந்த பூலோகத்திலே மனித பிறவி ஒன்றால்தான் முடியும் என்பதை அன்றைய தினம் பதிவு செய்து வைத்தார் திருமுறையிலே. பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணை ஆண்ட என்று மணிவாசகர் அச்சோப்பதிகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருவாசகத்தை சொல்லுகிறார். முத்திக்கு போகின்ற வழி தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற என்னை இறைவனே வந்து என்னை தடுத்து ஆட்கொண்டான். முத்தி நெறி அறியாத போக்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் அந்த இறைவனே என்னுடைய வினைகளை எல்லாம் வேறறுத்தான், என்னை புனிதப்படுத்தினான், தூய்மைப்படுத்தினான், அடியார்களோடு என்னை சேர்த்து வித்தான் என்று மணிவாசகர் திருவாசகத்திலே பதிவு பதிவு செய்கின்றார். அதுபோல இன்றைய நாளிலே எம்பெருமானுடைய திருத்தேர் காண்பதற்கு இந்த புண்ணிய பதிவு செய்தார் பாருங்கள். நாங்கள் இந்த உலகத்திலே பார்க்கின்ற கல்லாலான திருக்கோயில் ஆலயத்திலே சென்று வழிபாடு செய்வது என்பது முதல் நிலை. அப்படி ஆலயத்திலே சென்று வழிபாடு செய்கின்ற அந்த முதல் நிலையிலே இருந்து கொண்டு படிப்படியாக நம் உள்ளத்திலே இறைவனை காண வேண்டும். நம்முடைய உள்ளத்தை இறைவனுக்கு இருப்பிடமாக்க வேண்டும். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த திருமூலர் சொல்லுகிறார், உள்ளம் பெருங்கோயில் ஓடம்பு ஆலயம் வள்ளப்பிரானார்க்கு வாயே கோபுரவாசல் தெளிய தெளிந்தார்க்கு சிவனே சிவலிங்கம். அந்த தெளிவு இந்த உலகத்தில் எதற்காக பிறந்திருக்கிறோம் என்ற தெளிவு நமக்கு வந்துவிட்டால் இந்த ஆத்மாவே சிவலிங்கமாக ஒளிரும் என்பது அந்த திருமூலருடைய வாக்காக அமைந்து கொள்ளுகிறது. அன்பர்களே, ஒரு புண்ணியமான இந்த சேத்திரத்திலே கூடியிருந்து இந்த தேர் திருவிழா இந்த வேளையிலே ஓய்வு நிலை முகாமையாளர் விஜயகுமாரி முருகேச பிள்ளை அம்மா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஆலயத்தினுடைய வரலாற்று சிறப்புகளையும் ரத உற்சவ சிறப்புகளையும் இந்த வேளையிலே உங்களுக்கு சொல்வார் என்று இப்பொழுது ஒளிவாங்கி அவரிடம் கையளிக்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். காயேனும் தலைவரங்கடியார் தம்மணி கோதிசை வாயினோ மனக்கோம் மருவி நின்றகல காண்பிடர் காண்ப வேடர் நாயேனும் பெண்ணியோம் செல்வர் வாய்க்கு நுழை தரு நூலினர் ஞானோ வாயினும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே கோணமாமலை அமர்ந்தாரே. இடையூறுகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் இறையருளாலே நீக்கப்படும் என்ற அந்த உயர்வான வாக்குக்கு அமைவாக இன்று இந்த பன்னிரு நாட்கள் உயர்வான உத்தமமான அருள் காட்சியை நாங்கள் காண்டு கொண்டிருக்கிறோம். உண்மையிலே வேத பாராயணம் எல்லாம் இசைக்க இந்த பிரதேசத்து மக்களுடைய இதுவோருமையாளுமாறு மறந்த மக்கில்லையே அதுவோ அது நடுநரு ஆவடுதுறையே. அற்புதமான அருட்கோல காட்சிகளை எல்லாம் இங்கே ஓவியங்களாகவும் சிற்பங்களாகவும் சித்திர தேர்களிலே வடிக்கப்பட்டுள்ளது. கோபுரங்களே காணப்படுகின்ற அந்த காட்சிகள் இதிகாச புராண தெய்வீக வரலாற்று உண்மைகளையும் ஐதீக கதைகளையும் விவரித்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையிலே இன்றைய நாள் இனிய நாள் சிவராத்திரி நன்னாள். இந்த இந்த சிவராத்திரி நன்னாளிலே தான் என்று இன்று பூராகவும் நாம் ஒரு வில்வமிலை எடுத்து, அதாவது சிவாய நம சிவாய நம என்ற அந்த மந்திரத்தை இடைவிடாது உச்சரித்துக் கொண்டிருப்போமே ஆயின் எங்களுடைய பாவம் சுமைகள் பாவங்கள் நீக்கப்படும். எம்பெருமானுடைய பாவங்களை நீக்குவதன் முகமாகவே பாவந்தனை அறுப்பார் பயிர் பாலாவியின் கரைமேல் கோவந்தனை ஆழ்வான் திருக்கேதீஸ்வரத்தானே. அதாவது இன்று சிவனுடைய ஆலயங்கள் எல்லாவற்றிலுமே இந்த சிவராத்திரி நன்னாளை முன்னிட்டு இன்றைய ஐந்து கால பூஜைகள், அதோடு சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு எத்தனையோ விதமான அருள் கடாட்சங்களையும் அற்புதங்களையும் அருள் லீலைகளையும் வெளிப்படுத்தும் முகமாக எல்லா சிவ ஆலயங்களிலும் பூசை புனருத்தாரணங்கள், திருவிழாக்கள், அதாவது எத்தனையோ விதமான கைங்கரியங்கள் அங்கே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த கைங்கரியங்களிலே யார் அவர்கள் மனப்பூர்வமாக ஆலய வழி
இங்கால பார்த்தீங்கன்னா பிள்ளையார் ரதம் வந்து இழுப்பதற்கு தயாராகிட்டது. பார்த்தீங்கன்னா எல்லாரும் பக்தர்கள் வந்து வடத்தை பற்றி வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஒரு ஆர்வமாக வரையணும், அப்படி அது வடத்தை பற்றி இழுத்துடணும், அதாவது தேர் இழுத்துடணும்னு ஆர்வத்தோட பெறுவினம். ஒரு பக்கம் ஆண்களும் மற்ற பக்கம் பெண்களும் வந்து பிடிச்சு வச்சுக்கணும். இப்படி தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் நிறைய பக்தர்கள் வந்து வந்து நிற்கணும். ஒக்கச்சம் ஒரு பெரும் கூட்டமே நாங்கள் இதுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல ஒரு வெயிலான காலநிலை, நிறைய பேர் வந்து கரையில் வந்து ஒரு மரநிலத்துக்கு நிற்கக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
வெயிலோடு இந்த எம்பெருமான் என்று சொல்லி சொன்னார். அது எம்பெருமானுடைய அருட்கோலத்தை, எம்பெருமானுடைய அந்த
அங்கால பார்த்தீங்கன்னா சிவன் வடத்தையும் வந்து பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
சகிதம், கலை அலங்காரங்கள் சகிதம் எத்தனையோ விதமான அற்புதமான கோலங்களிலே இங்கே வேத சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஒலித்த வண்ணம் அவர்கள் உயர்வான உட்பொருளை எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அந்த அருட்கோலத்தை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய முறைமையிலே வேத பாராயண
பாருங்க, ஒரு மேலே வந்து ஒரு பெரிய பாம்பு நெளிஞ்சு வந்த மாதிரி வடம் வந்து கொண்டு இருக்குது பாருங்க. ஓகே, பிள்ளையார் முன்னோக்கி அசைய தொடங்கிட்டார்.
சகிதமாக எம்பெருமானுடைய அந்த அற்புத மந்திர ஒலி பேதத்தோடு இறைவன் திருவீதியிலே உலா வருகிறான் என்று சொல்லி சொன்னார். தேரிலே உலா வருகிறான் என்று சொல்லி சொன்னார். அது ஒரு அற்புதம். அருளாட்சி திருவருள் காட்சியை நாங்கள் காண்பதற்கே இந்த கண்
அற்புதமான இந்த நிகழ்வில் நம்முடைய மதிப்புக்குரிய ஆசிரியர் அவர்கள் திருப்பல்லாண்டு இசைப்பார்.
ஓகே, சிவன் ரதம் உங்களுக்கு ஆரம்பிக்க போய் பாருங்க.
பாற்கடல் இறைந்த பிரான் மாலுக்கே சக்கரம் மஞ்சருள் செய்தவன் மன்னிய லீலை தன்னுள் ஆலிக்கோ மந்தனனு வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலமே இடமாக.
மல்லாகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அரோகரா எம்பெருமானுடைய அந்த வானுயர்ந்த தேர் அடியார்கள் புடைசூழ மெல்ல அசைந்து இந்த ஆண்டனுடைய ரதம்
பார்த்தீங்கன்னா சிவன் ரதத்தை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நகர்த்தி கொண்டு வருகிறோம்.
இப்பொழுது சோமஸ்கந்த மூர்த்தியாக எழுந்தருளித்த இறைவன் எழுந்தருளியிருக்கின்ற தேர் அடியார்கள் வலம் கட்டி அவருடைய திருத்தேர் செல்ல எல்லோருக்கும் அருள்பாலிக்கின்ற இறைவன் சோமஸ்கந்தராக இந்த திருத்தேரிலே எழுந்தருளி
எல்லாரும் நல்ல ஆக்ரோஷமாக வந்து இழுத்து கொண்டு வருகிறோம்.
வருகை தந்து கொண்டிருக்கின்ற அதற்கு பின்னாலே சண்டேஸ்வரர் என்று சொல்லப்படுகின்ற இறைவனுடைய அந்தரங்க செயலாளராக இருந்து
இங்கால வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி அர்ச்சனைகள் வந்து செய்து கொண்டு வருகிறோம் பாருங்க.
இறைவனாக இருப்பவர் பின்னால் அந்த சிறிய தேரிலே வலம் பெற இந்த ஆண்டினுடைய புனிதமான இந்த ரத உற்சவம் மிக விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே இந்த வேளையிலே
ஓகே, எப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம், என்ன மேண்டு பார்த்து கொண்டு போவோம். எவ்வளோ மக்கள் நிற்கிறோம்னு பாருங்களேன். ஓகே, முன்னுக்கு பார்த்தீங்கன்றால் பறவை காவடி ஒன்று வந்து கொண்டு வந்து வச்சுக்கணும். பிள்ளையாட்ட ரதத்தை வந்து இங்கே கொஞ்சம் திரும்ப போகுது, ரதம் வந்து திரும்பி செல்ல போகுது. அந்த ரதத்தை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்றால் பிள்ளையாருக்கு பின்னால் sivan, அதுக்கு பின்னால் முருகன் என்று ரதங்கள் வந்து நகர்ந்து வந்து கொண்டிருக்குது. நிறைய பக்தர்கள் எல்லாமே அர்ச்சனைகள் அதோட நிற்கணும் பாருங்க. இங்கால வந்து வடம் ஒரு பக்கம் வந்து பெண்களும் மற்ற பக்கம் வந்து ஆண்களும் வந்து பற்றி வச்சுக்கணும். இங்கால பறவை காவடி அதெல்லாம் வந்திருக்குது.
அப்படி எங்களை முருகன் ரதத்தை வந்து உங்களை காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இப்படி வந்து ரதோற்சவம் வந்து நடந்து கொண்டிருக்குது. நீங்கள் வந்து தேரில் ஏறுற வரைக்கும் பார்த்துருப்பீங்கள். ஓகே, இதோட வந்து நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இப்படி நீங்கள் தொடர்ந்து எப்படி ரதம் வந்து சுற்றி வந்து எந்த உள்ள வந்து அழைச்சி கொண்டு போவினோம். இதோட இந்த காணொலியை நிறைவு சொல்கிறேன். நீங்களும் மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்டீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் இதே மாதிரி காணொலிகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம்.